Bharat Mata Ki, Bharat Mata Ki, Jai Sriram, Jai Sriram. வேண்டும் MODI, வேண்டும் MODI. மேட்டுப்பாளையம் மாநகருக்கு, நம்முடைய ஊட்டி நகருக்கு வருகை தந்திருக்கின்ற காசி ஆலயம் சீரமைத்து ஒளியேற்ற எங்கள் தலைமகனே வருக. ஸ்ரீ ராமர் ஆலயம் அமைத்து விளக்கேற்றிய உலக தலைவரே வருக. முடங்கி கிடந்த செங்கோலை நிமிர்த்தி எங்கள் நெஞ்சம் நிமிர்ந்த தலைவரே வருக. தமிழ் மொழியை புத்துணர்வுடன் உலகம் அறிய செய்தவரே, இந்திய பாதுகாப்பு முதல் மாநில பங்கீடு வரை பாரபட்சமின்றி நல்லாட்சி தருபவரே வருக. உழவர்களுக்கு காப்பீடு தந்தவரே, பெண்களுக்கு கழிப்பறை கட்ட உதவியதன் மூலம் பெண்களுக்கான சுதந்திரத்தை உணர வைத்தவரே, ஊழல் பெருச்சாளிகளை அலற வைத்தவரே, ஒரு குக்கிராமத்தின் ஏழை தாயின் மகனை இந்திய அரசியலமைப்பின் உயர் பதவியில் அமர்த்து அழகு பார்த்த சமூக நீதி காவலரே வருக வருக. நீலகிரி தாய் உங்களை அன்போடு வரவேற்கிறது. நெஞ்சமெல்லாம் நிறைந்து உங்கள் அன்பு தொண்டன் எல் முருகன் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் annamalai அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் இருக்கிற மேடையில் இருக்கிற பெரியோர்களே, கூட்டணி கட்சியை சார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வரலாற்றில் முதல் முறையாக சுதந்திர எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மேட்டுப்பாளையத்திற்கு முதல் முறையாக நம்முடைய பிரதமர் அவர்கள் இந்த பகுதிக்கு வந்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை சேர்ப்பது. முதல் முறையாக வந்திருக்கிறார்கள். சகோதரர்களே, நம்முடைய பிரதமர் முறையில பிரதமர் அவர்களுக்கு முன்னிலையில் உங்களிடத்தில் சொல்லிக் கொள்வது, தேயிலைக்கு உரிய விலை கிடைக்க நாங்கள் உங்களிடத்தில் இருப்போம். மேட்டுப்பாளையம் கோவை ரயில் இரும்பு பாதையை இரட்டை வழி பாதையாக மாற்றிய கொடுப்போம். நிலக்கடலை, பாக்கு, செங்காம்பு கருவேப்பிலைக்கு புவிசார் கொடுத்தே தீருவோம். காட்டுப்பன்றி தொல்லையிலிருந்து விவசாயத்தை காக்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். பாண்டியாறு புன்னம்புழா பவானி ஆற்றுடன் இணைக்க அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும். திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. இந்த அவல நிலையை போக்க நம்முடைய சமூக நீதி காவலர் நம்முடைய MODI ஐயா அவர்கள் நம்முடைய மேட்டுப்பாளையத்திற்கு வந்திருக்கிறார். திமுக அரசாங்கம் போதையை tamilnadu சீரழித்துக் கொண்டிருக்கிறது. திமுக அரசாங்கத்தின் மெத்தனத்தால் இன்று அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஊழல் தான் திமுக அரசினுடைய உயிர் மூச்சாக இருக்கிறது. இதற்கெல்லாம் உரிய பாடத்தை சொல்ல நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய நீலகிரி பாராளுமன்ற ஒவ்வொரு மக்களுடைய சார்பாகவும் ஒவ்வொருடைய சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.